ஜெயக்குமார் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே திமுக ஆட்சியில் நடந்ததுதான் தொடருது. புதுசா நாங்க திமுக ஆட்சியில கொடுத்தவங்க தான் நாங்க டெண்டர் கொடுத்துருக்கோம், புதுசா எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
திமுக ஆட்சியில்
ஜெயக்குமார் அவருடைய குற்றச்சாட்டுக்கு உங்களுடைய பதில் என்ன?
டெண்டர் கொடுத்தாங்க அந்த
கரெக்டாக என்ன சொல்கிறார் அவர்?
இல்லை, திமுக ஆட்சியில் தான் டெண்டர் கொடுத்தாங்க. அந்த ராமலிங்கத்துக்கு 8 டெண்டர் கொடுத்துருக்காங்க. அது வந்து நீங்கள் எங்களை குறை சொல்கிறாங்க. அவர் பிஸ்னஸ் மேன் 25 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்காரு.
யாருக்கு டெண்டர் அந்த நேரத்தில் கொடுத்தாங்கன்றதெல்லாம் இப்போ எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் பிடபிள்யூடி நாங்கள் போட்டு வைத்திருந்த ரூல் பிரகாரம் மீறி யாருக்கும் கொடுத்திருக்க மாட்டார்கள். அவர் ஏதோ சில பேருக்கு அபோவ் டெண்டர் கொடுத்ததாக கூட சொன்னாராம். அபோவ் டெண்டர் கொடுக்கக்கூடாது என்பதல்ல. அபோவ் போடுறவனுக்கு எப்போ கிடைக்கும் என்று கேட்டால் அவனை விட அபோவ் போட்டவர்கள் நிறைய இருந்திருப்பார்கள். அதில் தான் இவன் L1 வந்திருப்பார், அவரு கொடுத்திருப்பார்கள். ஆகையினால டெண்டரை கொடுப்பதில் அபோவில் கொடுப்பதிலே தப்பல்ல. ஆனால் அவர்தான் அந்த அபோவில் பல பேர் போட்டிருக்கிறவர்கள், இவன் லோயராக இருப்பான், அவரு கொடுத்துருப்பாங்க. ஆனால் இவங்களுடைய ஆட்சியில் ஊழலேன்ற எல்லாத்துக்கும் வந்த உடனே டெண்டரில் பைசா வெட்டினாதான் 40 பைசா 30 பைசா 30% வெட்டினாதான் டெண்டர் என்ற முறை கிடையாது. இன்னொரு அயோக்கியத்தனம், யார் வேணா எங்கள் ஆட்சியில் டெண்டர் போடலாம். ஒளிவு முறையில் டிரான்ஸ்பரன்சி ஆக்டை கொண்டாந்து நாங்கள் தான் கொண்டாந்தோம், கலைஞர் தான் கொண்டாந்தார். ஆனால் இவங்க என்ன செய்கிறாங்க, இப்போ டெண்டர் வைக்கும்போது டெண்டரில் இன்னி கூட யார் வேணால் போடலான்னு இருக்கு. ஆனால் இப்போ நான் டெண்டர் போட போகிறேன்னா என்கிட்ட அந்த பல அதுக்கு வேண்டிய எந்திரங்கள் இருக்கா அப்படின்னு அவங்க நான் கேட்குறான். நானும் இல்லைன்னா கூட நான் வந்து வாடகை எடுத்து கூட நான் பண்ணலாம். ஆனால் உங்கள்கிட்ட இருக்கான்னு கேட்குறான். இருக்குன்னு நான் போய் ஒரு சி கிட்ட லெட்டர் வாங்கிட்டு வந்தோம். அந்த லெட்டர் வாங்கின்னு வந்தால் தான் இவன் எனக்கு ஷெட்யூல் கொடுப்பாங்க, நான் போட முடியும், இல்லைன்னா போட முடியாது. ஆகையினால யாருக்கு வேணும் இவங்க டெண்டர் கொடுக்குறேன்னு நினைக்கிறாங்களோ அவனுக்கு மட்டும்தான் குறிப்பிட்ட எந்திரங்கள் இருக்குன்னு டெண்டர் கொடுப்பாசி, இல்லைன்னா கொடுக்க மாட்டார். ஆகையினால இது அதை விட அயோக்கியத்தனத்தில் முதல் அயோக்கியத்தனம் இது. ஆனால் நான் இப்போ வெளிப்படையாக ஜெயக்குமாரை கேட்கறது, டெண்டர் ஆக்டில் சி கிட்ட போய் மிஷின் இருக்கா அப்படின்னு நாம் வாங்கின ஒரு சர்டிஃபிகேட் வாங்கினது இருக்கா? இன்னைக்கு சட்டத்திலே மீறி நீங்கள் டெண்டர் போட்டு கொள்ளையடிக்கிறவங்க நீங்கள். அதே நேரத்தில் எல்லா நீங்கள் லோயராக போட்டவங்ககிட்டையும் கேட்குறாங்க. என் தொகுதியில் ஒருத்தன் 14% லோயர் மைனஸில் போட்டிருக்கான் லோயர். அவங்ககிட்ட போய் கேட்குறான், நீ 14 போட்டியோ 15 போட்டியோ எனக்கு தெரியாது, நான் மந்திரிக்கெல்லாம் கொடுக்கணும், 22% கொடுக்கணுன்றான். ஏன்னா இல்லை 14% லோயராக போட்டிருக்கான், அவங்ககிட்ட 22% கேட்குறாங்களா இல்லையா? இது அயோக்கியத்தனமா இல்லையா? நான் இங்கே சொல்லலை, இதை சட்டசபையிலே சொன்னேன். உங்களுக்கு யார் யார் உங்களுக்கு டிங் டிங் பண்ணுறானோ அவனுக்கு தான் நீ டெண்டர் கொடுக்குறீங்கன்னு டிங்கு டிங்காக போட்டு காமிச்சேன் நான். அன்னைக்கு ஒன்று எழுதுங்க இல்லையா இவரு ஜெயக்குமார்? இன்னும் சொல்கிறேன் ஜெயக்குமாருக்கு, நாங்கள் ஒளிவு முறை டெண்டர் நடத்தணுன்றோம். நாங்கள் டிவி வாங்கணும். டிவி வாங்கும்போது நாங்களே டெண்டர் முடிவு பண்ணல. கலைஞர் சட்டமன்றத்தில் இருக்கிற அத்தனை எதிர்கட்சி தலைவரையும் வச்சு அது நாங்கள் டிவி வாங்குறோம். ஆகையினால தான் அது பர்ஃபெக்டாக இருக்குது. இன்னைய வரலையும் டிவி க்ளீனாக ஓடிக்கிட்டு இருக்கு. 7-8 வருஷத்துக்கு 10 வருஷத்துக்கு அப்புறம் ஓடுது. ஆனால் உங்கள் ஆட்சியில் மிக்சி கொடுத்தீங்க, கிரைண்டர் கொடுத்தீங்க, விசிறி கொடுத்தீங்க, என்னாச்சு? ஒரே நாளில் ஓடி போயிடுச்சு. ஏன்னு கேட்டால் மொத்தமாக டெண்டர் போட்டு வாங்கினீங்க, நீங்கள் அவனுக்கு பணம் கொடுத்து வாங்குறீங்க. ஆக இது உங்களோட செய்தா செய்தோம். இதை விட இன்னொன்று சொல்கிறேன் நான் ஜெயக்குமாருக்கு, அவர் அந்த கட்சியில் இருக்கிறவங்கள எவனும் பேச முடியாதனால இவர் பேசிக்கிட்டு இருக்காரு. இதை விட அயோக்கியத்தனம் கிடையாது. ஜெயக்குமார் இப்போ லாஸ்ட் கடைசி நாள் சட்டசபையில் சிஜே, அதாவது ஆடிட் கண்ட்ரோல் ரிப்போர்ட், சிஏ அது ரிப்போர்ட் வச்சுருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டை போய் படிக்க சொல்லு. தேர்வு கண்டிகை ராமஞ்சேரி என்ற இடத்தில் ஏரி கட்டுவதற்காக ஒரு டெண்டர் விட்டுருக்காங்க. எப்படின்னு கேட்டால் சர்க்கார்லேயே அந்த அந்த திட்டத்துக்கு பர்மிஷன் கொடுக்கல. சர்க்கார் ஒரு திட்டத்துக்கு அறிவிப்பே கொடுக்கல. அவன் அறிவிப்பு கொடுக்கறதுக்கு முன்னே இவன் டெண்டர் விட்டுட்டான். இதை விட உலகத்தில் மோசமாக எங்கேயாவது அயோத்தியா காரி துப்பி இருக்கான் சிஜே ரிப்போர்ட்ல, சிஏஜே ரிப்போர்ட்ல. அதாவது அரசாங்கம் ஒரு அறிவிக்கும், இவ்வளோ திட்டத்தை போட்டு இந்த காரியம் செய்ய போறோன்னு. அந்த அறிவிப்பு வர்றதுக்கு முன்னே டெண்டர் வச்சார். டெண்டர் வச்சனுடைய விளைவு என்னாச்சுன்னு கேட்டால், அதுக்கப்புறம் அக்யூசியேஷனுக்கு போனாங்க, நிலம் கிடைக்கல, இவன் பாதி எடுத்தான் பாதி வந்து போச்சு. ஆகையினால அதனால கிட்டத்தட்ட ஒரு 60-70 கோடி ரூபா நஷ்டம்னு இந்த வாரம் அதில் எழுதியிருக்காங்க. இதை போய் ஜெயக்குமார் முதல்ல படிக்கட்டும்.
புதிய தலைமைச் செயலகத்தில் இந்த அமௌண்ட் என்ற விஷயமா தான் சொல்றாரு. பொதுப்பணித்துறை உங்களிடம் இருந்தது, தலைவர் பெற்றுக்கொண்டாரு. அவ்வளவு செல்வாக்கு துறையா இருந்தது, உங்களிடமிருந்து தலைவரும் பெற்றுக்கொண்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு.
பேர் ஆமாம் ஆமாம்,
பொதுப்பணித்துறை உங்க வசம் இருந்தது தலைவரே பெற்றுக்கொண்டாரு, அவ்வளவு விஷயம் அதில் இருக்கு, அதனால அந்த மாதிரி சொல்லி அபவுட் அந்த புதிய தலைமைச்சர் கட்டுறதுக்கும் அபவுட் தான் சொல்லி குற்றம் சாட்டிருக்காரு.
அபவுட் டெண்டர்ன்றது தெரியாது அவருக்கு. டெண்டரு அபவுட் டெண்டராக இருக்கிறவர் கொடுக்கக்கூடாதுன்னு இல்லை. இன்னும் சொல்ல போனால் அந்த இவரை விட அதிகமாக கேட்டிருப்பான், 4 பேர் போட்டிருப்பான். அதில் இந்த அபவுட் டெண்டரில் லோயர் அவன் இருப்பான், அவனுக்கு போட்டிருப்பாங்க. அதனால் யாருக்கும் கொடுக்க முடியாது கிடையாது. எங்கள் ஆட்சியில் யாருக்காவது ஷெட்யூல் கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கோமா? டெண்டர் யார் வேணா போடலாம். உங்கள் ஆட்சியில் ஷெட்யூல் கொடுப்பாங்களா? நாளைக்கு வேண்டாம் இந்த ப்ரெஸ் பூரா கூட்டிகிட்டு போகிறேன், ஒரு டெண்டர் வரட்டும், டெண்டரில் ஷெட்யூல் கொடுக்குறாங்களா காட்ட முடியுமா எதுலையாவது? ஆகையினால இதுவரையிலும் எங்களை யாரும் எந்த குறைஞ்சு சொல்லலையே. ஒரு வீம்புக்காக சொல்கிறாரே தவிர இவங்க ஆட்சியில் செய்யாத ஊழலா? எதில் ஊழல் செய்யலை இவங்க? நான் கேட்குறேன் ஒன்றே ஒன்று, திருப்பி நான் கேட்குறேன், அயோக்கியத்தனத்தில் முதல் அயோக்கியத்தனம் இல்லையா? கடல் நீரை குடிநீராக்குவதற்கு இந்த அரசாங்கம் 2016 ஜெர்மன் நாட்டுக்காரனிடத்தில் சுமார் 2000 கோடி கடன் வாங்கினாங்க. எப்போ? 2016. 2016 டெண்டர் வச்சாங்க. 2016 வச்ச டெண்டரை உடனே ஓபன் பண்ணணுமா இல்லையா? ஒரு வருஷம் விட்டு 2017 ஓபன் பண்றாங்க. 2017 ரெண்டு டெண்டர் வரும். 2017 டெக்னிக்கல் பிட் முதல்ல ஓபன் பண்ணணும். ஏன்னா இன்டர்நேஷனல் பிட் அது, டெண்டர் அது. டெக்னிக்கல் பிட்டு யார் இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு வேண்டிய டெக்னிக்கல் சாட்டிஸ்பேக்ஷன் இருக்கோ அதை அவன் எடுத்து உடனே பிரைஸ் பிட் ஓபன் பண்ணணும், அவன் போட்டுக்கிற விலைவாசியை. ஆனால் இவர்கள் 16 டெண்டரை 17 ஓபன் பண்ணி அது இருக்க டெக்னிக்கலில் இருக்கிற ஒரு ஆளை கரெக்டாக இருக்கிற எடுத்து உடனே பிரைஸ் பிட் ஓபன் பண்ணாமல் அவங்ககிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சரியா படியில. இதே நான் சட்டசபையில் சொன்னேன், அவன் ஜிப்பை திறக்கலை, உங்கள் டெண்டரை திறக்கலைன்னு சொன்னேன். நான் 16 போட்டான். இது 17 18 ஆகுது. ஏன் இந்த டெண்டரை இன்ன வரையும் திறக்கலை? ஏன் இந்த வரையும் கொடுக்கல அந்த டெண்டர்? 14 எடுத்த டெண்டரை டெக்னிக்கல் பிட்டை ஓபன் பண்ணிட்டு பிரைஸ் பிட்டை ஓபன் பண்ணாமல் இருக்கீங்களே ஏன்னு நான் இங்கே கேட்கல. சட்டமன்றத்தில் ஒரு தரத்துக்கு 2 தரம் கேட்டேன். எங்கள் தளபதி ஒரு தரம் எழுந்து கேட்டார். அங்கே எழுந்து பேசுறதுக்கு தைரியம் இருந்ததா ஜெயக்குமாருக்கு? சொல்றதானே அங்கே எழுந்து நாங்கள் ஏன் பிரைஸ் டெக்னிக்கல் பிட்டை ஓப்பன் பண்ணிட்டு பிரைஸ் பிட்டை ஓப்பன் பண்ணுன்னு சொல்றது தானே. ஆக கடைந்தெடுத்த ஊழல் இல்லையா இது?
இது கோர்ட்டுக்கு போனால் நிற்குமா? இவ்வளோ நாளாக வச்சுருக்கிறது. ஐயா வருஷக்கணக்காக டெண்டர் போட்டு ஓப்பன் பண்ணாமல் இருக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்? கூப்பிட்டு கேட்குறீங்க. அவன் சொல்கிறான் 52 நாட்டில் நான் போட்டிருக்கேன், எந்த ஊரே காலெலாம் கொடுக்கல, உங்கள் ஊரில் கொடுக்க மாட்டேன்னா அப்படின்னா நாங்களும் கொடுக்க மாட்டோம். என்ன அர்த்தம்? அதனால் ஜெயக்குமாருக்கு இதெல்லாம் சும்மா பச்சா, அவர் பாவம் இதெல்லாம் தெரியாது. ஏன்னா அவருடைய இலாக்கா வேற, மீன் வழங்கா மீன், கலங்கா மீன், வஞ்சிரம், அதோடு நிறுத்துறத தவிர இது வராது அவருக்கு பாவம்.
சார், அளவுக்கு மீறி சொத்து சேர்த்ததாக ஓபிஎஸ் மீது நம்ம திமுக அரசு அப்படின்னு சொல்ல தொடர்ந்த வழக்குல சிபிஐ விசாரணைக்கான மனுவை நீங்க கொடுக்கலாம்னு சொல்லி ஹைகோர்ட் சொல்லிட்டு சொல்றாரு.
ஆமாம்,
இதை எப்படி பாக்குறீங்க? இதுக்கு பதில் சொல்லுங்க.
அவர் அட்வொகேட் ஜெனரல் கேட்டாக்கா அதை போய் சிபிஐ கிட்ட கேளுன்னா ஜட்ஜி சொன்னார் சிபிஐ நான் அனுப்புகிறேன் போன்ட்டார், அவ்வளோதான். அது நுணலும் தன் வாயால் கெடும் தான்.
தமிழகத்தில் நடக்கிற அந்த ஐடி ரைடு தொடர்ந்து ரெண்டாவது நாள் இருக்கு. ஐடி ரைடு, வருமான வரித்துறை ரைடு தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. பணம், நகை நிறைய பறிமுதல் செய்யப்படுகிறது. இந்த சூழலை திமுக எப்படி பார்க்குது? உங்க பார்வை, திமுக தரப்பு எப்படி பார்க்குது?
நாங்கள் என்ன பார்க்கறது? யார் யார் தப்பு பண்ணாலும் அவங்க அவனை பார்க்குறாங்க. உப்பு தொண்டவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும்.
கடந்த 2 ஆண்டுகளாக பல்வேறு வருமான வரித்துறை ரைடு நடந்திருக்குது. ஆனால் அது தொடர்ச்சியாக அதில் ஃபாலோ ஆக அது தொடர்ந்து அதுக்கு நடவடிக்கைகள் இல்லை அப்படிங்கிறது திமுக தரப்புல ஏற்கனவே சொல்லப்படுது.
நீங்கள் ஒன்று பார்த்தீங்கன்னா, ஒரு முதல்லயே தேர்தல் காலத்திலேயே கரூரில் ஒருத்தன் அவனை சொன்னாங்க, அவன் மேலே என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? ஒரு பெரிய ஒரு லாரியில் பணத்தை தூக்கின்னு ஊர் ஊராக தெரிஞ்சானுங்க. திருப்பூர் கலெக்டர் எல்லாம் போய் அப்டேட் பண்ணான். அது என்னாச்சு? சேலத்துலேருந்து போகிற ரயிலில் மேலே ரயிலை பிரித்து கூரையை பிரித்து உள்ளே இறங்கி பணத்தை எடுத்து போயிட்டாங்க. அது என்னாச்சு? இதெல்லாம் இவங்க ஆதரவு இல்லாமல் நடக்குது. அதனால் அது அது அந்த மாதிரி எந்த குற்றத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க? அதனால் இவங்களுக்கு இதை பற்றி பேசுறதுக்கே, ஊழல்னு பேசுறதுக்கு யோகியத்தை கிடையாது. நான் நீ எந்த நாட்டில் எந்த இடத்துக்கு போங்க, பணம் பணம் பணம், எது எடுத்தாலும் பணம் தான். பணம் இல்லாமல் எதுவுமே நடக்காது. அதனால தான் இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் அவங்களோட அரசாங்கம் சம்மந்தப்பட்டதெல்லாம் ரைட் நடக்குது. எல்லாம் கோடி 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 கோடியாக போட்டுருக்கு. பேரெல்லாம் எழுதி வச்சுருக்கான். இப்போ ஓபிஎஸ் பேர் எழுதி வச்சுருக்கான். நாளைக்கு அவர் கேட்குறாரு முதலமைச்சர், உங்கள் சொந்தக்காரர்களுக்கே நீங்கள் டெண்டர் கொடுக்கல, நியாயம் வேணாம், சொந்தக்காரர் செய்யக்கூடாதான்னாரு. திமுக ஆட்சியில் அப்படி யாருன்னா செய்திருக்கணும்? நாங்கள் அண்ணன் தம்பி மாமா மச்சான் மருமக இவருக்கு டெண்டர் கொடுத்துருக்குறோமா? சொல்லட்டும் ஜெயக்குமார்.
8 வழிச்சாலைக்கு திட்டத்துக்கு வந்து நடிகர் ரஜினிகாந்தும் வரவேற்பு தெரிவிக்கிறாரு. பாஜக தலைவர் தமிழக தலைவர் தமிழிசையும் வரவேற்பு தெரிவிக்கிறாங்க. இது
எதிர்கட்சிகள் வேண்டுமென்றே வரக்கூடிய திட்டங்களை எதிர்க்கிறாங்க அப்படின்னு
அப்படிங்கிற அப்படின்னு முன்வைக்கிறாங்க. இந்த ரெண்டு பேரும் வரவேற்கிறதுல வேற ஏதாவது அரசியல்?
நான் என்னை பொறுத்தவரை நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். 8 வழி சாலை இல்லை 10 வழி சாலை கூட வரட்டும், அது என்ன சேலத்துக்கு தான் வருது? அது தமிழ்நாட்டை என்னுடைய நிலப்பரப்பை பார்த்தீங்கன்னா வடகோடியில் தலைநகர் இருக்குது, தென்கோடியில் கன்னியாகுமரி இருக்குது, எல்லா மாவட்டங்களும் அப்படி இருக்குது. இங்கிருந்து அந்த ரோடை சென்னை டு கன்னியாகுமரி போட்டிருந்தா பல மாவட்டங்களுக்கு போகும். சரி, போட முடியல, அவ்வளோ முடியலன்னா சென்னை டு கோயம்புத்தூர் போட்டிருந்தா கூட ஆகும். ஆனால் ரெண்டும் இல்லாமல் லிங்க் இல்லாமல் நேராக வந்து இதை எடுத்துருக்கிறாங்களே, என்ன அர்த்தம்? அதை எடுத்திருக்காங்க. அப்போ சேலம் வெளியும் போகிறதுல என்ன ஒரு இருக்கா இல்லை 19,000 11,000 கோடி ரூபா. அதுதான் நான் சொன்னேன். அது பேசுகிற முதலமைச்சர் கூட சொன்னார், 40% சொல்கிறார் Durai Murugan, அவன் யார் கொடுப்பான்னு கேட்குறாரு. யார் கொடுப்பான்? நானாக கொடுப்பேன், அவன் தான் கொடுப்பாங்க. அதனால் அது ஒன்றும் பெரிய பிரச்சனை. அதான் நாங்கள் கேட்டோம், எதுக்காக அந்த ரோடு? அது வேற அவசியம் தான் பரவாயில்ல, சேலத்துக்கு போட வேண்டிய சேலத்துக்கு போட்டு வேற ஊருக்கு போட்டோம். நியாயமாக பார்த்தால் நேஷனல் ஹைவேஸில் ட்ரங்க் ரோடு திருச்சியில் ஹை ரோடுலாம் பயங்கரமாக பண்ணணும். ஏன்னா பல நீளமாக தமிழ்நாட்டை இணைக்கிறது ஒரே ஒரு முதுகு தண்டு மாதிரி இருக்கிற ரோடு அது. அதை விட்டுட்டு இவங்க ஏற்கனவே இப்போ சேலத்துக்கு நல்ல ரோடு சார், இது வந்து ஆத்தூர் வழியாக போகிற ரோடு பிரமாதமாக இருக்குது. 4 மணி நேரத்தில் 5 மணி நேரத்தில் போய் சேர்றான். 4 மணி நேரத்தில் சேலத்துக்கு போகிறோமே, அதுக்கப்புறம் உனக்கு 11,000 கோடியில் என்ன ரோடு, என்ன காரணம்? அதுதான் நாங்கள் சந்தேகிக்கிறோம். டிங் டிங் வரும் அப்படின்றது தான், வேறு வழி கிடையாது.
சார், ஆளுநர் ஆய்வு செய்வதை திமுக பெரிதுபடுத்துது. ஆளுநர் ஆய்வை விட தமிழ்நாட்டில் முக்கிய பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி அன்புமணி சொல்லியிருக்காரு. அன்புமணி ராமதாஸ்.
என்ன சொல்கிறாரு
ஆளுநர் ஆய்வு செய்வது கண்டனத்துக்குரியது தான், ஆனால் அதை பெரிதுபடுத்துகிறது, அதை விட பெரிய முக்கியமான பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் இருக்குது, அது குறித்து வந்து எதிர்கட்சியான திமுக பேச மாட்டாங்கன்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருக்காரு.
அவர்? பேசணும், அவர் பெரியவர், அவர் பேசணும்.
சார், இப்போ மத்திய அரசு தொடர்ச்சியா
இல்லை, இவர் நாங்கள் பேசாத என்ன இவர் பேசிட்டு இருக்கிறார், என்ன பேசிட்டு இருக்கிறார்? அவர் பாவம் இருக்கிறேன்னு ஏதாவது ஒரு அறிக்கோட்டை தானே இருக்கணும் சார். அன்புமணி இருக்கிறேன்னு மணி ஆட்டி காமிக்கா, டிங் டிங்குன்னு மணி ஆட்டுவேன்.
தமிழகத்தை ஊழல் மாநிலம் அப்படின்னு மத்திய அரசு இப்போ விமர்சிக்க குற்றச்சாட்டை சொல்ல துவங்கி இருக்குது. அமித்ஷா கூட சமீபத்துல சென்னை வந்தப்போ ஊழல்ல தமிழகம் முதலிடம் வகிக்குது அப்படின்னு பேசினாரு. இப்போ இப்படி மத்திய அரசு.
அதே கருத்தை மத்திய இணையமைச்சர் பொன்
அதாவது நீங்கள் எப்படி சொன்னீங்கன்னா Amit Shah கிட்ட கேளுங்க, எப்படி சொன்னீங்கன்னு அமித்ஷா கிட்ட கேளுங்க நீங்கள்.
Sir, camera sir, sir camera sir.
நன்றி சார், thanks sir.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.